ஹலோ வணக்கம் உறவுகளே. நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் முறுக்கு கடலை மாவில் கடலை மா போட்டு செய்த முறுக்கு செய்ய போகிறேன். தனியாக கடலை மா மட்டும் இல்லை, உளுத்த மாவும் கலந்து. இந்த உளுத்த மா இதில் எடுத்திருக்கிறேன், உளுந்து எடுத்திருக்கிறேன். அரை கப்பில் இருந்து கொஞ்சம் குறைய. இதை கிரைண்டரில் அடிக்க வேணும். அதுக்கு செத்தல் மிளகாய், மிளகு இங்கே எள்ளு எடுத்துருக்கு, வெள்ளி எள்ளு கருப்பு எள்ளும் போட்டு செய்து பார்ப்போம். கருப்பெள்ளு சில வேளையில் வெடிக்க பார்க்கும், ஆனால் டேஸ்டாக இருக்கும் பார்ப்போம். சின்ன சீரகம் போட்டு மறைக்க போகிறேன். கொஞ்சம் முழுசாவும் போட்டால் நல்லா இருக்கும். இப்போ வந்து இந்த கிரைண்டரில் உளுந்தை போடுவோம். உளுந்து செத்தல் மிளகாய் கொண்டா அடிக்கும். உங்களுக்கு எவ்வளவு உரைப்பு போடணுமோ அப்படி போட்டு ஒண்டா அடிப்பேன். பிரிம்பா அடித்து வச்சிருந்தா தூள் இருந்தாலும் போடலாம். மிளகு போடுறேன். மற்ற சின்ன சீரகம் கொஞ்சம் போடுறேன். முழுசாவும் போட போகிறேன். இவ்வளோ போட்டு அடிச்சுட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, இதுதான் உளுத்தம்மா அடிக்க இவ்வளவு வந்தது. நான் வந்து இப்போ இவ்வளவும் போடையில் குறைச்சி தான் போட போகிறேன். இது இந்த அரைவாசி போட்டு செய்ய போகிறேன். பாருங்க, ஒரு கா கப் அளவுக்கு எடுக்கிறேன். கா கப்பு இது எடுத்த அளவுக்கு கடலை மாவும் கா கப்பு எடுப்பேன். கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். பாருங்க, கா கப்பு. இதுக்கு வந்து முழுசாக சின்ன சீரகம் கொஞ்சம் போடுவோம். இதுக்கு வந்து அவிச்ச கோதும்பமாக போட போகிறேன். இவ்வளத்துக்கும் இங்கே பாருங்க, 2.5 சுண்டு போட போகிறேன். ஒரு சுண்டு, 2 கப்பு, சுண்டு இல்லை கப்பு, 2 அரை அவிச்ச கோதுமைமா 2.5 கப் போடுறேன். அந்த கா கப்பு உளுத்தம்மா கடலைமா போட்டதுக்கு 2.5 கப்பு இது போட்டேன் நான் அவிச்ச கோதுமை. இது வடிவாக சேர்க்க வேணும். இதுக்கு வந்து எள்ளையும் போடுவோம். 2 சாதி எள்ளு, கருப்பு எள்ளு கொஞ்சம் போடுறேன். பாப்பா முந்தியும் போட்டு சுட்டேன் நான், இருந்துட்டு வடித்தது பெருசாக வடிக்கையில் இருந்துட்டு வடித்தது. அது கவனம், நீங்கள் போடுறேன்டா அது டேஸ்டாக இருக்கும். அதுதான் உண்டு. இப்போ வந்து மஞ்சள்லாம் முக்கியம் கலருக்கு. இதை உப்பு போடணும். உப்பு எடுத்து வரையில உப்பு போட போகிறேன். இப்படி வடிவாக இனி உப்பை போட்டு சேர்க்கணும். சேர்த்துட்டு இனி சுடு தண்ணி வைக்கணும். சுடு தண்ணி வச்சு 3 நிமிஷம் ஆற விட்டு தான் குழைக்கணும். குழைக்க காட்டுறேன். பாருங்க, இந்த 3 நிமிஷம் ஆற வச்சுட்டேன். இப்போ 3 நிமிஷம் ஆறிட்டுது சுடு தண்ணி. இப்போ விட்டு குழைக்க போகிறேன் பாருங்க. கொஞ்சமாக விட்டு குழைக்கணும். நான் விட்ட தண்ணி காணும் நினைக்கிறேன். அப்படிமா சேர்த்து குழைக்க சரியாக இருக்கு.
கொஞ்சம் சுடுது. கொஞ்சம் ஆற விட்டு தான் குழைக்கலாம். பொறுங்க, ஆற விட்டு குழைக்க காட்டு. இது பாருங்க, குழைச்சிட்டேன். இப்படி பசை சேர்க்க அடித்து வடிவாக குழைக்க வேணும். பசையாக சேர்த்தா தான் அந்த முறுக்கு அழுத்தமாக இருக்கும். சொர சொரன்னு இருக்காமல் அழுத்தமாக இருக்கிறதுக்கு அடித்து குழைக்க. சாடையாக ஒரு சொட்டு எண்ணெய், சொட்டு எண்ணெய், எண்ணெய் சொட்டு விடுவோம். சொட்டா தான் விடணும், மா காயாமல் இருக்கும். இப்படித்தான் இப்போ இதில் சொட்டு எண்ணெய் பூசி தடவிட்டு இல்லை புளிய போகிறேன். இடியப்ப தட்டில் கூட புளியலாம். இடியப்ப தட்டுலையும் புளிஞ்சு போடலாம். புளியக்காய் காட்டுறேன். எண்ணெய் சட்டி கொதிக்க வச்சுட்டு புளியக்காய் காட்டுறேன். பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஈஸியாக புளியும். இந்த மாதிரி நீங்கள் குழைச்சிங்களோண்டால் ஈஸியாக அப்படி இப்படி புளியலாம். நீங்கள் வந்து இடியப்ப தட்டுலையும் எண்ணெயை பூசி போட்டு அதுலேயும் கூட போடலாம். என்ன புளியலாம், இடியப்ப தட்டில் புளிஞ்சிட்டு எடுத்து போடலாம். எண்ணெய் கோச்சு கொண்டு இருக்குது. எண்ணெய்க்குள்ளே போடக்க காட்டுறேன். இங்கே பாருங்க, இதில் போட்டு அது பொரிஞ்சிட்டுது. இது எடுக்கிறேன். நல்லா கலகலப்பாக இருக்குது. இப்போ பாருங்க, புளிஞ்சதை போடுறேன்.
ஓகே, பொரிஞ்சோன்றிருக்கு. பொரிஞ்ச அப்புறம் காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த இது இப்போ வெந்து வந்துட்டுது. இப்போ எடுக்க போகிறேன். பாருங்க, எடுக்கிறேன். வெந்துட்டுது, எடுத்தாச்சு. எல்லாம் சுட்டுட்டேன். இதுதான் இன்றைய வீடியோ. இதில் கடலைமா வீடியோ, கடலைமா முறுக்கு, கடலைமா, உளுத்தம்மா, வெள்ளை கோதுமைமா, அவிச்ச கோதுமைமா மூண்டும் போட்ட இந்த முறுக்கு. முதலில் நான் உளுத்தம்மா போட்ட முறுக்கு செய்த வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்காதாக்கள் போய் பாருங்கோ. இந்த முறுக்கு நல்லா மொர மொரண்டு, இந்த பாருங்க, நல்லா மொர மொரண்டு இருக்குது. இந்த உடைக்க அந்த மாதிரி உடையும். இது நல்லா சின்ன பிள்ளைகளுக்கு கூட விரும்பி சாப்பிட்ற முறுக்கு தானே. அப்போ குழந்தைகள் வந்து இந்த முறுக்கைத்தான் ஓடி வந்து எடுப்பினா. அப்படி முறுக்கு விருப்பம். நீங்களும் இதே மெதட்டில் செய்து பாருங்கோ. வேறு என்ன, இப்போ இந்த வீடியோ முடித்து கொள்ளுகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்தி விடுங்க, கொமெண்ட்ஸ் எழுதுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். ஓகே, பாய்.
யாரடி இது?
ஆ.